வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. இன்னைக்கு நம்ம ஆசனவாய் வெடிப்பு, அதாவது anal fissure பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த பைல்ஸையும் ஆனல் ஃபிஷரையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. அதாவது மூலத்தையும் ஆசனவாய் வெடிப்பையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம எலாபரேட்டா பார்த்துட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதற்கான நம்ம என்ன பண்ணலாம், பெயின் குறையறதுக்கு என்ன பண்ணலாம், ஸோ இதெல்லாம் பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஆசனவாய் வெடிப்பு அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம மோஷன் போறக்கூடிய ஆனஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் பகுதியில ஒரு சின்ன கீறல் மாதிரி வெடிப்பு ஏற்படுறது. தொடர்ந்து அந்த வெடிப்பு ஏற்படும் போது அது ஒரு சின்ன கீறல் எப்போதுமே இருந்துட்டு ஒரு ஸ்கின் டேக், அதாவது ஒரு சின்னதா ஒரு சதை மாதிரியும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஆசனவாய் வெடிப்பு அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் அதிகமா வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நேரம் டாய்லெட்ல உட்கார்ந்து ஸ்ட்ரெயின் பண்ணிட்டே இருக்கிறாங்க, எப்போதும் பார்த்தா மலச்சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு, அதிகமான காய்கறிகள் நார்சத்துள்ள உணவுகள் சாப்பிடாம இருக்காங்க, ரொம்ப நிறைய தண்ணி குடிக்காம இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் இந்த ஆசனவாய் வெடிப்பு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அது மாதிரி ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் அந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல்னால ரெக்டம் வந்து என்ன ஆகும்னா ட்ரை ஆகும். ஸோ அந்த ஹீட்னால ரெக்டம் ட்ரை ஆகி ஆசனவாய் வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ இந்த ஆசனவாய் அப்படிங்கிறது நம்ம மலம் வந்து வெளியேறக்கூடிய இடம், அங்க ஒரு ஸ்பிங்சர் இருக்கும். ஸோ அந்த ஸ்பிங்சர் சுருங்கி விரியறது மூலமா தான் அந்த விரிஞ்சு மலத்தை வெளியேற்றிட்டு திரும்ப சுருங்கிடும். ஸோ இந்த மோஷன் வந்து எப்போ ரொம்ப ஹார்டா லாங்கா பெருசா ஃபார்ம் ஆகி ரொம்ப ஹார்டா ஃபார்ம் ஆகி ட்ரையா இருக்கோ அப்ப அந்த ஆசனவாய் வழியா அந்த மோஷன் வெளியில வரும்போது சில நேரம் அந்த துவாரத்தை கிழிச்சுக்கிட்டு வெளியில வரும். சோ அதுதான் வந்து ஃபிஷர் இன் ஆனோ, ஆசனவாய் வெடிப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ இதுல என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, severe burning pain, sharp pain சொல்லுவாங்க. சிலர் வந்து ஷாக் அடிச்ச மாதிரி பெயின் இருக்குன்னுவாங்க, ஷார்ப்பான பெயின் இருக்குன்னுவாங்க. அது மாதிரி வந்து பேர்னிங் ரொம்ப பார்த்தோம்னா எரிச்சல் வலி தான் இருக்கும். மோஷன் போகும்போது லைட்டா எரிய ஆரம்பிக்கும். மோஷன் போயிட்டு வந்த பிறகு பார்த்தோம்னா ரொம்ப நேரத்துக்கு எரிச்சலா இருக்கும், உட்காரவே முடியல அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப புலம்புறாங்கன்னா அவங்களுக்கு ஆசனவாய் வெடிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே அதிகம். அந்த மாதிரி ஷார்ப் பேர்னிங் பெயின் இருக்கும். அந்த எரிச்சல் அந்த ஹீல் ஆகுறதுனால என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து இச்சிங் இருக்கும், ஆசனவாயில அரிப்பு ஏற்படுத்தும். அந்த மோஷன் போகும்போது அந்த ரத்த குழாயை கிழிச்சிட்டு வர்றதுனால பிளட் வந்து ஃப்ரெஷ் பிளட்டா சிகப்பு கலர்ல மோஷன் போகும்போது 2-3 சொட்டு பிளட் வருதுன்னா அது ஆசனவாய் வெடிப்புல வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மோஷன் போயிட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் எரிச்சல் வலி இருந்துட்டே இருக்கும், உட்காரவே முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க அந்த வலியை வந்து இன்ஸ்டன்டா குறைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கெட்ல ஒரு பெரிய அகலமான டப்புல வந்து சுடு தண்ணி வச்சுக்கணும். சுடு தண்ணி வச்சுட்டு அதை ஆசன வாய் படுற மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் அப்படின்னா அந்த கடுமையான எரிச்சல் வலி குறையறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதை அப்படி உட்கார்ந்துருக்கும் போது வலி வந்து எரிச்சல் வலி குறைஞ்சிரும். ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம என்ன பண்ணணும், நிறைய நார்சத்துள்ள காய்கறிகள், கீரைகள், தினமும் ஒரு கீரை சாப்பிடணும். இந்த மாதிரி பிரச்சனை வரவங்க நிறைய நார்சத்துள்ள காய்கறிகள் சாப்பிடணும், தினமும் பழம் சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும், மோஷன் வந்து ஹார்டா இல்லாம இலைகளா வர மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும். அது மாதிரி இந்த ஆசனவாய் வெடிப்பு இருக்கவங்க காலைல எந்திரிச்சோன்னே ஒரு சொம்பு வந்து சுடு தண்ணி குடிச்சிட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மலம் இழக்கப்படும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு மோஷன் ஃப்ரீயா போகும். அது மாதிரி நைட்டு எந்திரிச்சு யூரின் போயிட்டு வந்து படுக்கிறோம்னா அப்படியே படுத்துடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி குடிச்சு நம்ம படுக்கணும். அப்படி இல்லைன்னா வாட்டர் ரீஅப்சார்ப்ஷன் மூலமா திரும்ப தண்ணி நம்ம ரெக்டம்ல ஃபார்ம் ஆகி மோஷனோட ஃபார்ம் ஆயிருக்க தண்ணி நம்ம உடம்புல திரும்ப உறிஞ்சப்பட்டு அந்த மோஷன் வந்து ட்ரை ஆயிடும். ஸோ ட்ரை ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், மறுநாள் காலையில அந்த மலம் வந்து ரொம்ப லாங்கா ஹார்டா கஷ்டப்பட்டு வெளியில வரும்போது ஆசனவாய் வெடிச்சிரும். முதல் சிலருக்கு வந்து அக்யூட்டா வந்துட்டு அந்த ஆசனவாய் வெடிப்பு போயிடும். சிலருக்கு ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்கா இருக்கும். லாங் ஸ்டாண்டிங்கா இருக்கும் போது அந்த ஸ்கின் அடிக்கடி வெடிச்சு வெடிச்சு ஸ்கின் டேக் ஒரு சின்ன சதை மாதிரி துத்திட்டு இருக்க மாதிரி அந்த ஆசனவாய் பகுதியில நம்ம பார்க்க முடியும். ஸோ நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், நிறைய தண்ணி குடிக்கிறது, நிறைய ஃப்ரெஷ் ஜூசஸ் நிறைய குடிக்கிறது, இளநீர் நிறைய குடிக்கிறது, நம்ம உடம்ப வந்து ரொம்ப ஹீட் இல்லாம பாத்துக்கிறது, வாரத்துல ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த ஆசனவாய் வெடிப்பு வராம தடுக்க முடியும். ஏன்னா அந்த ஃப்ரீக்வெண்டா கிரானிக்கா ஆசனவாய் வெடிப்பு வரவங்களுக்கு மோஸ்ட்லி சர்ஜரி பண்ணி டைலிட்டேஷன்லாம் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த ஆசனவாய் வெடிப்பு பார்த்தோம்னா மூலம் இருக்கவங்களுக்கும் ஆசனவாய் வெடிப்பு வரும். ஏன்னா மூலத்துல ரொம்ப ஹார்டா மோஷன் போகுது, இல்ல சிவியர் கான்ஸ்டிபேஷன் இருக்கு, முக்கிய மோஷன் அடிக்கடி போறாங்க, இல்ல அந்த சதை போய் அடைச்சிக்கிட்டு அந்த ஆனஸ்ல மோஷன் ஃப்ரீயா வர விடாம தடுக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த ஆசனவாய் வெடிப்பு காமனா வர்றதை பார்க்க முடியும். ஸோ இதை அலட்சியமா எடுக்க முடியாது. ஏன்னா இது கான் டிசீஸு, அது மாதிரி கேன்சர் அந்த மாதிரி இதுலயும் போய் அட்வான்ஸ்டு காம்ப்ளிகேஷன்ல கொண்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி உன் பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம சொன்ன மாதிரி நிறைய காய்கறிகள், கீரை, பழங்கள், ஜூஸ் இதெல்லாம் குடிச்சுக்கோங்க. ஹோமியோபதியில இந்த ஆசனவாய் வெடிப்புக்கு எக்ஸலண்டான மெடிசன்ஸ் இருக்கு. அடிக்கடி ஆசனவாய் வெடிப்பு வருது, ரொம்ப எரிச்சல் வலினால கஷ்டப்படுறீங்க, மோஷன் போயிட்டு வந்து உட்காரவே முடியல டாக்டர், ஒரே எரிச்சலா இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஆசனவாயில அரிச்சுக்கிட்டே இருக்கு, ரெட் கலர்ல பிரைட் ரெட் கலர்ல ரத்தம் போகுது மோஷன் போகும்போது அப்படின்னா இதை ஹோமியோபதி மருந்துகள்ல சிம்பிளா வந்து ப்ளீடிங் எல்லாம் ஒரு 1 or 2 டேஸ்ல அரெஸ்ட் பண்ணிட முடியும். ஒரு நாள் மருந்து கொடுத்தோம்னாலே ப்ளீடிங் நெக்ஸ்ட் டே ப்ளீடிங்கா வராது. அது மாதிரி இந்த எரிச்சல் வலியெல்லாம் இமீடியட்டா ஒரு நாள் 2 நாள்ல கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட முடியும்.
அது மாதிரி இது நிரந்தரமா சரி பண்றதுக்கு, அதாவது இந்த வெடிப்பு ஆறிட்டு திரும்ப திரும்ப இந்த ஆசனவாய் வெடிப்பு வராத அளவுக்கு அவங்களுக்கு மருந்து கொடுத்து அவங்களோட கான்ஸ்டியூஷன் மாத்தி அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாத்திட்டு அவங்களுக்கு சில டயட்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அந்த திரும்ப ஆசனவாய் வெடிப்பு வராத அளவுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ண முடியும். அதிகபட்சம் ஒரு மாசம் 2 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதும், இந்த ஆசனவாய் வெடிப்பை நிரந்தரமா சரி பண்ண முடியும். ரொம்ப கிரானிக்கா இருக்கவங்களுக்கு ஒரு 3 months treatment தேவைப்படும். ஸோ ப்ளீடிங் இருந்தாலும் சரி, அரிப்பு இருந்தாலும் சரி, ஆசனவாயில எரிச்சல், வலி, கடுகடுப்பு, அந்த என்ன சொல்றது டெனஸ்மஸ்ன்னு சொல்லுவோம். மோஷன் போயிட்டு வந்தோடனே அப்படியே உயிர் போற மாதிரி துடிச்சுட்டே இருப்பாங்க, புழு மாதிரி நெளிவாங்க, உட்கார முடியாது, கஷ்டப்படுவாங்க. So severe intense burning pain இருக்கும். ஏன்னா அப்படியே கிழிக்கிற மாதிரியான வலி இருக்கும், கத்தி வச்சு கிழிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு பேர்னிங் பெயின், எரிச்சல் வலியை அதிகமா உணர்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஆனல் ஃபிஷர்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் வெடிப்புல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. ஹோமியோபதியில இதுக்கு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. கிராஃபைட்டிஸ், கேலி கார்பு, ஆசிட் ஃப்ளோர், அது மாதிரி நிறைய நல்ல நல்ல மருந்துகள் இருக்கு. ஸோ அவங்களோட சிம்டம் சிமிலாரிட்டி பார்த்து ப்ளீடிங் வருதுன்னா அதுக்கு ஹமாமிலிஸ் அந்த மாதிரி மருந்து கொடுப்போம், மெல்லிஃபோலியம்னு மருந்து கொடுப்போம். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கோ அந்த அறிகுறிகளோட அடிப்படையில மருந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கு தேவையான பொட்டான்சில சில நேரங்கள்ல ப்ளீடிங்லாம் அதிகமா இருக்குன்னா உடனே ஸ்டாப் பண்றதுக்கு மதர் டிஞ்சர் வந்து ஃப்ரீக்வெண்ட் ரெப்பிடேஷன் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் நாங்கள் மருந்து தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது ஒரு நாள் 2 நாள்லயே அவங்க படுற கஷ்டத்தை முழுவதும் சரி பண்ணிட்டு நிரந்தரமா சரி பண்ண ஒரு 2-3 மாதங்கள் மருந்து கொடுத்து அவங்களுக்கு லைஃப் லாங் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு சரி பண்ண முடியும். மலச்சிக்கல் பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இனிமேலும் கஷ்டப்படாம ஹோமியோபதி மருத்துவத்தை அணுகி பக்க விளைவில்லாத விரைந்து குணப்படுத்தும் ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.